வணக்கங்க.
வணக்கங்க.
நீங்க ரேவதி அக்குபஞ்சர் கிளினிக்ல இவ்வளவு நாளா நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களோட ஃபீட்பேக் கேட்கறதுக்காக உங்ககிட்ட வந்திருக்கோம். நீங்க மற்ற மக்களுக்காக இந்த ட்ரீட்மெண்ட் பத்தி சொல்ல முடியுமா?
சொல்லலாங்க.
ஓகேங்க. உங்களை உங்களை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
நான் வந்து நாமக்கல் தாங்க.
ஓகே.
பொது க- திருவள்ளுவர் காலனியிலிருந்து வந் வரேன்.
ஓகே.
எனக்கு வந்து இ- என்னோட இருபதாவது வயசுலேருந்து ஒரு நரம்பு பிரச்சனை. எந்த இடத்துல வலி இருக்குதுன்னே தெரியாது.
ஓகே.
யாரும் சொன்னா கூட அவங்களுக்கு வலி, நம்மளோட வலி வந்து அவங்களுக்கு தெரியாது அந்த அளவு. ஆனா எனக்கு வலி ரொம்ப பயங்கரமா இருந்துச்சுங்க.
ஓகேங்க.
ஆனா மெடிசன் எவ்வளவோ மெடிசன் கோயம்புத்தூர் வரைக்கும் பார்த்துருக்கிறேன் ட்ரீட்மெண்ட். இங்க நாமக்கல்ல இருந்து கோயம்புத்தூர் வரைக்குமே பார்த்துருக்கிறேன்.
ஓகே.
எந்த இதுக்குமே அந்த வலி வந்து குறைஞ்சதே இல்லைங்க. அப் ஒரு சைடு ஃபுல்லுமே வலிக்கும்.
நரம்பு வலினா எந்த இடத்துலங்க உங்களுக்கு வலி? எந்த சைடுங்க?
லெஃப்ட்டுங்க.
லெஃப்ட் சைடு ஃபுல்லாவே?
லெஃப்ட் சைடு ஃபுல்லா தலையில இருந்து பாதங்கால் வரைக்கும் எந்த இடத்துல வலிக்குது வலிக்கலன்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு நாள் அப்படி வலிக்கும்.
ஓகே.
அப்புறம் ஒரு எப்படி சொல்றது, ம- ம- மரு மருத்து போகாது, பளிச்சுன்னு அந்த சுளுக்குனா எப்படி பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும், அந்த மாதிரி ஒரு வலி இருக்கும்.
மரத்து போற மாதிரி ஓகே.
அஹ் வெ- ஒரு சின்ன வெயிட் கூட என்னால இடது கையில வெ- எதுவுமே எடுக்கவே முடியாது. அது வந்து என்னோட அந்த அந்த வயசுல இருந்தே அந்த பிரச்சனை தான் இருந்துகிட்டே இருந்துச்சு.
கிட்டத்தட்ட எத்தனை வருஷங்க?
இருபத்தி ஆறு வருஷமா இருந்துகிட்டு இருந்ததுங்க அந்த வலி.
அடேங்கப்பா, இருபத்தி ஆறு வருஷமா இங்க இருந்துட்டு இருக்கு.
ஆமாங்க, ஆமாங்க.
ஓ, கை எதுவும் தூக்க முடியாது, எந்த பொருளும் தூக்க முடியாது.
அ ஆமாங்க. எதுவுமே வெயிட் வந்து என்னால அதுல வந்து எதுவுமே பேலன்ஸ் பண்ணி ஒரு வேலை எதுவுமே செ- செய்யறதுக்கு முடியாது, வலி வந்துரும்.
ஓகே.
அப்புறம் அ அப்புறம் அந்த இது அ ஒரு இருபத்தி ஆறு வருஷமா நான் பட்ட வலி வந்து இங்க வந்து ஒரு ரெண்டாவது நாளே வந்து டக்குன்னு அந்த வலி வந்து எனக்கு வந்து தாங்கிக்கிற அளவுக்கு குறைஞ்சுதுங்க. குறைஞ்சுது. அதுக்கப்புறம் அப்படியே அதுக்கப்புறம் அந்த பயங்கரமான வலி வந்து எனக்கு வரவே இல்லை, வரவே இல்லைங்க இது வரைக்கும்.
வரவே இல்லை, இன்ன வரைக்கும் வரல. இன்னையோட எத்தனை நாளுங்க நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணி?
இப்ப வந்து இருபத்தி ஏழாவது நாளுங்க இன்னைக்கு.
ஆ.
ஆனாலும் அந்த வலி வந்து எனக்கு அந்த அது அந்த மாதிரி வலிச்சுதா அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இருபத்தாறு வருஷத்துக்கு வலி செகண்ட் டேலயே கிளியர் ஆச்சு.
வலி. ஆமாங்க.
ம். எப்படி ஃபீல் பண்றீங்க?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. அதான் கடவுள் தான் இது. கடவுள் வந்து உங்க ரூபத்துல இருக்கிறாருன்னு தான் நான் சொல்லுவேன். <laughs> கண்டிப்பா. ஏன்னா அது இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றதுக்கே நம்ம கடவுளோட இது இல்லைன்னா வரவே முடியாதுங்க.
உண்மைதாங்க.
ஆமாங்க. அதுதான் ஆ அது வந்து நான் என்னால கண்ணார பார்த்த ஒரு விஷயம்.
Very good, very good. உண்மையாவே நீங்க சொல்றது கரெக்ட். ஏன்னா கடவுள் இங்க இருக்கிறனாலதான் இங்க வரக்கூடிய அத்தனை பேஷண்ட்ஸுக்கும் அவ்வளவு பேருமே சந்தோஷமா போறாங்க.
ஆமா. ஆமா.
வரும்போது கண்ணீரோட கஷ்டத்தோட வராங்க, ஆனா போகும்போது அவ்வளவு சந்தோஷத்தோட சிரிப்போட போறாங்க.
சந்தோஷம். ஆமாங்க.
அது மட்டும் இல்ல, அது நிலைச்சு நிக்குது, பல வருஷம் நிலைச்சு நிக்குது.
ஆ.
அது நாங்க பாத்துட்டே இருக்கிறோம்.
ஆமாங்க. ஆமாங்க.
அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்மளோட கடவுள் மட்டும்தாங்க, வேற எதுவும் இல்ல.
ஆமா. ஆமாங்க.
Very good. இது வந்து உண்மையாவே பெரிய விஷயம் தான். ஏன்னா நீங்க அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட ஒர்க்கு, நரம்பு ச- சம்பந்தப்பட்ட பிரச்சனைன்னு சொன்னீங்க பாத்தீங்களா?
ம். ம்.
நான் நரம்புன்னு சொன்னாவே நான் எல்லா பேஷண்ட்டுக்கும் சொல்லிடுவேன், மூணு மாசம் டு ஆறு மாசம் ஆகுங்க அப்படின்னு சொல்லிடுவேன்.
ம். ம். ம்.
ஆனா அதுலயும் உங்களுக்கு பாருங்க, அந்த செகண்ட் டேவே அது கிளியர் ஆச்சு நீங்க சொல்றது எனக்கே ஆச்சரியம் தாங்க.
ஆமாங்க.
சரிங்களா? ஏன்னா நரம்பு பிரச்சனை உங்களுக்கு அங்க அந்த கையில வந்து அந்த சென்சேஷன் கூட உங்களுக்கு அவ்வளவு பிரச்சனையா இருந்தது.
ஆமாங்க. ஆமா.
ஃபர்ஸ்ட் டே வந்து சென்சேஷன் ரொம்ப மோசமா இருந்தது, சுத்தமா சென்சேஷனே காணோம்.
ஆமாங்க. இல்லாம இருந்ததுங்க.
அஹ் அடுத்தடுத்த நாள் உங்களுக்கு அந்த சென்சேஷன் தெரிய ஆரம்பிச்சிருச்சுல?
வந்துருச்சுங்க.
வந்துருச்சு.
அது அந்த வலி குறைஞ்சது வந்து எனக்கு உண்மையிலேயே அது எப்படி சொல்றதுன்னே தெரியல.
ம்.
எவ்வளவு தூரம் அந்த வலிய கஷ்டப்பட்டு அனுபவிச்சேனோ, அந்த அந்த வலி சரியானது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு.
ம். ம். அது இல்லாம நீங்க சொன்னது பார்த்தா என்ன ஃபர்ஸ்ட் டே சொன்னது பார்த்தா எனக்கே பயமாச்சு.
அ.
ஏன்னா நீங்க மூட்டு மூட்டுக்கு வலி ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னீங்க, எல்லா ஒவ்வொரு எலும்பும் வலிக்குதுன்னு சொன்னீங்க.
ஆ.
ஆமாவா?
எலும்பு கணு கணுவா வலிக்க ஆரம்பிச்சுருச்சுங்க.
ம்.
கடைசி ஆக ஆக அந்த இருபத்தி ஆறு வருஷத்து வலி வந்து கடைசியா ஆக ஆக ஒரு அ ஒரு எந்த வேலையுமே செய்ய முடியாத ரெண்டு கையுமே பாதிக்கிற அளவுக்கு ஆயிருச்சுங்க. ஒரு சைடு இருந்தது.
ஓ!
இந்த சைடும் பா- பாதிக்கிற அளவுக்கு வலி அப்படி ஒரு வலிங்க வலிச்சது.
ம்.
அப்புறம் எ அ ட்ரீட்மெண்ட் போயிருப்பாங்க.
இன்னும் கொஞ்சம் இல்லைன்னா உங்க ஹஸ்பண்ட் வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட் கூட்டு போயிருப்பான்னு சொன்னீங்களே!
ஆமாங்க.
இந்த முடக்குவாதம் ட்ரீட்மென்ட்டா?
அ அந்த ட்ரீட்மென்ட்க்கு தான் போறதுக்கு ரெடியா இருந்துச்சுங்க.
ஆ, ஆ.
அப்புறம் சரி அது ஏதோ அதுதான் அவங்களே தான் அவங்களுக்கு யாரோ சொல்லி, அவங்க எங்க சொந்தக்காரங்க சொல்லி, அ சரி போய் பார்க்கலான்னு வந்தோம்.
ம். ம்.
அ ஆனா நாங்க வந்து வந்தது சரி போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாரி தான் வந்தோம்.
ம்.
நான் இப்ப சொல்றேன், கண்டிப்பா நம்பிக்கையோட வந்தா நிச்சயமா கண் குணமாயி போயிரலாங்க.
ம். ம்.
அந்த மாரி நான் அந்த கண் எந்த பிரச்சனையா இருந்தாலும், ஆனா அவங்களுக்கு நம்பிக்கையோட வந்தாங்கன்னா, நிச்சயமா அவங்க குணமாயி போயிரலாம்.
ம். என்ன பிரச்சனையா இருந்தாலும் ம். ஆமா.
அ ஃபர்ஸ்ட்டு நம்பிக்கையும் முக்கியம்.
ம்.
அதே மாரி நமக்கு அந்த அ அ இது அ ச- இத சாப்பாட்டு இது வந்து என்ன எது எது சாப்பிடக்கூடாதோ அதை வந்து நம்ம ஒதுக்கி வச்சுட்டோம்னா, நம்ம வந்து நிச்சயமா இந்த இதுல ஜெயிச்சு வந்துரலாங்க.
ம்.
அது அது லைஃப் ஃபுல்லாமே அவங்க எடுத்துக்க கூடாதுன்னு சொல்ற எந்த விஷயமும் நம்ம எடுத்துக்காம இருக்கணும். அந்த கட்டுப்பாடும், நம்பிக்கையும் இருந்தா நீங்க தாராளமா இந்த ட்ரீட்மென்ட்க்கு வரலாங்க.
அந்த மெயின்டனன்ஸ கடைபிடிக்க சொல்லணும். அ ஏன் என்ன மெயின்டனன்ஸ்னா ஒரு மூன்றரை டூ நாலு லிட்டர் தண்ணி டெய்லி குடிச்சிட்டு வரணும்.
கடைபிடிக்கணுங்க. குடிக்கணும்.
ஸோ பேசிக்கா அந்த தூங்க வேண்டிய நேரத்துக்கு தூங்கணும். ப- ப- பத்தரை டூ அ மூணு மணிக்கு வரையிலும் முழிக்கக்கூடாது.
ஆமாங்க.
அ ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக் மெயின்டனன்ஸ் தான் உங்களுக்கு. அதுல அந்த மெயின்டனன்ஸ் ரொம்ப கஷ்டமா உங்களுக்கு?
கஷ்டமே இல்லைங்க.
இல்ல.
அ ஃபர்ஸ்ட்டு பார்த்தோம்னா நமக்கு வந்து இதெல்லாம் கஷ்டமா டீ, காஃபி ம- அவ்ளோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த டீ, காஃபி இப்ப நான்லாம் எனக்கு அது அது எதுக்கு இவ்வளோ நாளா தெரியாம இவ்வளோ குடிச்சிட்டோமே அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது எனக்கு.
ம்.
இது இதுக்கு வந்துட்டோம்னா, நம்ம இதுல வந்து நமக்கு நல்லது தான் நடக்குதுங்க.
ம்.
எ- இம்- இம்ப்ரூவ்மென்ட் பார்த்தேங்க.
ஒவ்வொரு நாளும் அந்த இம்ப்ரூவ்மென்ட் நீங்க பார்க்குறீங்களா? ஆ.
பார்த்தேன். எ- எ- அதுக்கப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க சொல்ல சொல்லும்போது எனக்கு நானே உணர்ந்தது வந்து என்னன்னா, நம்ம வந்து இவ்வளோ நாளா தெரியாம நம்ம இந்த மாரிலாம் இருந்து டீ, காஃபி இது மாரிலாம் இது வந்து ஒரு பெரிய விஷயமா நம்ம நெனச்சுட்டு இருக்கிறோம். அது எல்லாமே எவ்வளோ கெடுதலான ஒரு விஷயம் அப்படின்னு.
ம். ம்.
இப்ப நம்ம உறுப்புக்காக நம்ம வந்து நான் நான் நம்ம வந்து அதுக்கு நாம குடுக்குற ஒரு இது அப்படிங்கிற மாதிரி நானு நெனச்சுக்கிட்டேங்க.
ம். ஆமா. அந்த உறுப்புக்கு நீங்க எந்த அளவுக்கு வெகுமதி குடுத்து அந்த உறுப்ப நீங்க பாதுகாக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு அந்த உறுப்பு உங்களுக்கு பதிலுக்கு செய்யும்.
ஆ. ம். பாது- வ- செய்யும்.
இல்லையா? அது உங்களுக்கு புரியுது.
கா- சொத்து சொத்து, காசு, பணம் விட இது வந்து நமக்கு நம்ம நம்ம இதுதான் பெரிய சொத்தா நான் நெனைக்கிறேங்க இப்ப.
ம். ம். இந்த உறுப்புகள பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றது.
பழைய அ கொண்டு வர்றது இ- இந்த கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ தூரம் அத பாது- பாதுகாத்துக்கிறோம்.
கரெக்ட்டா? ஆ.
அதையும் அதையும் நானு சொல்றேங்க.
ஆ. இன்னொரு கொஸ்டின் கேட்கிறேன். ஒரு உ- உங்க பன்னெண்டு உறுப்புகளுக்கும் நாங்க ட்ரீட்மென்ட் போடுறோம்ன்றது உங்களுக்கு எப்படி புரியுது?
எ- எப்படின்னா, ஒ- அ ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்க பல்ஸ் பார்க்கும்போதே நீங்களே சொல்லிர்றீங்க. நாங்க எ- எங்களுக்கு வந்து என்ன தொந்தரவுன்னு சொல்லாமயே நீங்களே வந்து அந்த பல்ஸ் பார்க்கும்போதே கரெக்ட்டா சொல்லிர்றீங்க.
ம்.
எந்த எ- எது குறைவா இருக்குது? இன்னைக்கு என்ன பண்ணுனீங்க? அப்படிங்கிற மாரியே கூட நீங்க சொல்லிர்றீங்க.
ஆ.
அது வந்து அது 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 ஒரு இதுங்க.
ம்.
அப்ப நீங்க பன்னெண்டு உறுப்பையுமே நீங்க பாத்துக்கிட்- பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்கங்கிறது அது ஒரு சாட்சிங்க.
உங்களுக்கு தெரியுது. நீங்க என்னென்ன சாப்பிட்டீங்க?
அ.
என்னென்ன பிரச்சனை பண்ணியிருக்கீங்க இன்னைக்கு?
பிரச்சனை பண்ணீங்க. எந்த உறுப்புக்கு நீங்க எந்த வே- இது ச- சரியா கவனிக்காம உட்டீங்க அப்படிங்கிறது நீங்களே சொல்லிர்றீங்க.
ஆ.
நாங்க சொல்லாம உட்டா கூட நீங்க கண்டுபிடிச்சுருவீங்க.
இதுதான் நெறைய பேஷண்ட்ஸ் பயப்படுற விஷயம்.
<laughs>
நான் நான் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது இந்த டைம்லன்னு சொல்லியிருக்கும்போது, அவங்க டக்குனு சாப்பிட்டு வந்துட்டாங்கன்னா கூட நமக்கு அது தெரிஞ்சிரும்.
ஆ. கண்டுபிடிச்சிருவீங்க.
அது அந்த ட்ரிகரிங் சென்ஸ் நமக்கு தெரிஞ்சிரும்.
அப்ப நீங்க எங்கள விட அந்த பன்னெண்டு உறுப்பையும் நீங்க எவ்வளவு தூரம் பார்த்துக்கிறீங்கங்கிறது இது ஒரு சாட்சிங்க.
Okay, okay. Very good. அத நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கீங்கன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
<laughs>
எல்லாத்த விட உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் உங்களோட நம்பிக்கை தான். வந்த எல்லா பேஷண்ட்ஸ்லயும் வந்து நான் பாக்குற நான் பாக்குற விஷயம் கிடையாது.
ம்.
அந்த பிரபஞ்சம் பாக்குற விஷயம் என்னன்னா, அவங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோட வராங்க அப்படின்றத பார்த்து தாங்க படியா இருக்கும்.
ஆமாங்க. ஆமாங்க.
நான் தான் சொன்னேனே, நீ உங்களுக்கு மூணு மாசம் ஆறு மாசம் வரையில சரியாக சரியாகாம இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு ரெண்டு நாள்ல சரியாகுதுனாவே நான் அப்பவே சொல்லிட்டேன், உங்களோட நம்பிக்கை ரொம்ப பெருசு.
ம். ம். சரி.
சோ அந்த நம்பிக்கையை தான் இந்த பிரபஞ்சம் பார்த்துருக்கு.
ம்.
சரிங்களா? அதே மாதிரிதான் ஒவ்வொரு பேஷண்ட்ஸும் அதே உண்மையான நம்பிக்கை, இந்த பிரபஞ்சம் இந்த கடவுள் எனக்கு முழுமையா இதை சரியாக்குவாங்க, இது எவ்வளவு பெரிய நோயா இருந்தாலும் பரவாயில்ல என்னால சரியாக முடியும், இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் இதை சரியாக்கும் அப்படின்னு நம்புனா கட்டாயம் உங்களுக்கு கிடைச்ச ரெக்கவரி அவங்களுக்கு கிடைக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க. அதாங்க நம்பிக்கை நம்பிக்கை இருந்தா நீங்க வாங்க. அதுதான் நானும் சொல்லுவேங்க.
அதான் நம்பிக்கை இல்லாதவங்க வந்துமே யூஸ் இல்லைங்க.
யூஸ் இல்லைங்க. அதுதான். ஏன்னா ஆமாங்க.
அதான் உண்மை.
ஏன்னா கடவுள் மாதிரி இது. இந்த இந்த இது வந்து இந்த அக்குபஞ்சர் வந்து கடவுளுக்கு சமம். <chuckles> ம்.
உண்மையா. ஏன்னா நாங்க ட்ரீட்மெண்ட் போடுறவங்களும் அதே பயபக்தியோட தான் போடுறோம், நீங்க போட்டுக்கிட்டு போறவங்களும் அதே பயபக்தியோட தான் போட்டுட்டு போறீங்க.
ஆமாங்க, ஆமா. ஆமாங்க மேடம்.
அதனாலதான் உங்க எல்லாருக்குமே இவ்வளவு ரெக்கவரி கிடைக்குது இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
வேற என்ன ரெக்கவரி கிடைச்சது உங்களுக்கு?
எனக்கு வந்து அதாங்க அந்த அதோட தா அந்த நரம்பு வலியோட பிரச்சனை வந்து அங்கங்க அந்த கட்டி மாதிரி அதெல்லாம் இருக்கும்.
ம்.
அ கடைசியா வந்து என்னோட ரெண்டாவது மகனுக்கு வந்து ஒரு எ ஒன்பது, பத்து மாசத்துல வந்து எனக்கு இந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஒரு வலி வந்திருந்தது. எ பல்லு கடைசி எவுருல வந்து ஒரு வலி வந்திருந்தது.
ம். ஓகே.
ஸ்கே எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது வேர் பகுதி நல்லா இருக்குது. ஆனா மேல வந்து கொஞ்சம் இதா தான் இருக்கு அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தாங்க.
ஓகே.
என்னோட ஒரு தப்பு என்னன்னா, நான் சின்ன வயசுல வந்து இந்த பாக்கு, புகையிலைலாம் தெரியாம அந்த வ வயசானவங்கலாம் போடுற மாரி வெத்தல பாக்கு போட்டு அந்த இது யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ம். ம். சரிங்க.
அந்த இடத்துல வந்து இனிமேல் நீங்க அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்க கடைசி அபாய கட்டத்த ந தொட்டுட்டீங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க.
ஓ. ஓஹோ.
அதுக்கப்புறம் நான் அந்த இத வந்து அவாய்ட் பண்ணிட்டேன்.
சரிங்க.
ஆனா ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எப்பயோ எடுத்துக்கிட்ட அந்த ஒரு கெட்ட ஒரு விஷயம் வந்து நமக்கு பின்னாடி எப்பயாவது ஒரு நாள் வந்து வெளிப்படும், பாதிக்குங்கிறது இருக்கும்.
ம். ம். ம்.
ஒரு சிலருக்கு பாதிக்காம கூட போகலாம். ஒரு சிலருக்கு அந்த பாதிப்பு எப்பயாவது வந்தாலும் வரலாங்கிறாங்க.
சரிங்க.
எனக்கு அந்த கட்டி வந்து ரொம்ப நாளாவே இருந்துகிட்டே இருந்துச்சு. அது வலியோட.
எத்தனை வருஷங்க இருக்கும்?
அ அதுதாங்க. இப்ப எங்க பையனுக்கோட அ என்னோட இருபத்தி எட்டாவது வயசுல அந்த கட்டி இருந்தது. இப்ப நாப்பத்தாறு வயசு வரைக்குமே அந்த பிரச்சனை இருந்ததுங்க.
ஓ.
அது பெருசா ஆகல. ஆனா அந்த நெறிக்கட்டி மாரி அந்த இடத்துல வலியோட அந்த கட்டி மாரியே இருந்துட்டு இருந்துச்சு.
அதனால என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு வந்தது?
எ எனக்கு வந்து அதான் எவுரு வலிக்கும். எதுவும் சாப்பிட முடியாது.
சரிங்க.
ஒரு சைடா வந்து எப்படி சொல்றது? அந்த வாதம் அந்த ஒரு சைடா இழுத்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி என்னால ஒரு சைடு மட்டும் தான் சாப்பிட முடியும்.
ம், ம்.
ஒரு சைடு எதுவுமே சாப்பிட முடியாது.
சரிங்க.
கூசும். ஒரு மாரி கூச்சம் அந்த மாரிலாம் இருக்கும். இந்த ஒரு சைடு மட்டும் தான் அப்படியே மெதுவா சாப்பிட்டுட்டு இருப்பேன்.
டேஸ்ட் தெரியுமா?
டேஸ்ட்டும் தெரியறது இல்லைங்க.
டேஸ்ட் தெரியாது.
டேஸ்ட்டே தெரியாம இருந்துச்சு.
ம்.
அப்புறம் அ அதுதான் டேஸ்ட் தெரியாம தான் ஏதோ சாப்பிட்டுட்டு அப்படிதான் இருந்தேன்.
வலி, அந்த தொண்டையெல்லாம் பயங்கர வாயை திறக்க முடியாம வலி இருக்குன்னு சொல்லி.
வலியும் இருக்கும். வாய் திறக்க முடியாத அளவுக்கு அந்த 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 எவ்ரு அந்த வீக்கம் வீங்குன இடத்துல மட்டும் தான் அந்த வலி இருந்துகிட்டே தான் இருந்துச்சுங்க.
சரி.
அ நெறிக்கட்டியோடவே அந்த வலி இருந்துகிட்டே தான் இருந்தது.
ஆ. ஆ, ஆ.
பின்னாடி இப்படியே உட்டிருந்திருந்தா அது வேற மாதிரி ஏதாவது ஆவறதுக்கு கூட அது சான்சஸ் இருக்கு.
கண்டிப்பா.
ஆனா எனக்கு வந்து இங்க வந்து ட்ரீட்மெண்ட் வரப்ப நான் உங்ககிட்ட சொல்லவே இல்ல அந்த பிரச்சனையெல்லாம்.
<laughs>
தானாவே அந்த இடத்துல அது வெளிப்பட்டுச்சுங்க. அந்த கட்டி அந்த நெறிக்கட்டி இருக்கிற இடத்துல வந்து லைட்டா ஒரு பிறுபிறுன்னு ஒரு புண்ணு மாரி வந்தது.
ம். ம்.
அப்புறம் நார்மலா ஒரு புண்ணு வந்து மேல தோல் வந்து சரியாகும் பாருங்க.
ஆமா.
அப்படி தானாவே சரியாச்சுங்க.
ம்.
அதுவும் அது வந்து உண்மையிலேயே ஒரு மிராக்கிள் தான் சொல்லுவேன் நானு.
ஆமா. நீங்க என்கிட்ட சொல்லாமயே அத கிளியர் பண்ணியிருக்கீங்க.
சொல்லாமயே அது ச ஆமாங்க. ஆமாங்க மேடம்.
ம்.
அது அது வந்து அது தானாவே அந்த ஒரு மாரி வந்து தானாவே அந்த கட்டியும் மறைஞ்ச உடனே, இது அப்புறம் என்ன சொல்றதுங்க?
ம்.
இது தெய்வம் இதுதானேங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. இப்ப நல்லா சாப்பிட முடியுதா?
மகிமை தானே. இப்ப டேஸ்ட் இப்ப வந்து கொ- அது நார்மலா கொஞ்சம் கொஞ்சமா சரியாகிட்டே வருதுங்க அது.
டேஸ்ட் தெரியுதா? சரியாகிறது உங்களுக்கு தெரியுது. ஓ!
ஆமாங்க, ஆமாங்க.
அந்த வலி எல்லாம் போயிடுச்சு.
ஆ அந்த வலி போயிருச்சுங்க. அந்த வலி இல்லவே இல்ல.
Very good. ம்.
அ அ ஒவ்வொரு வலியும் எனக்கு படிப்படியா குறைஞ்சுக்கிட்டே தான் வருதுங்க.
ம்.
அந்த அ குறைஞ்சிருச்சுன்னா, அப்ப எல்லாம் தாங்கிக்க முடியாத அளவுக்கு இருந்த வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு.
ம்.
ஆனா ஒவ்வொரு பார்ட்டா சரியாக்கிட்டு வர மாரி எனக்கு தோணுதுங்க.
உங்களுக்கு தெரியுது இல்லையா?
ஆமாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட்டு உச்சந்தலையில இருக்கிறது சரியான அந்த மாரி ஒவ்வொரு பார்ட்டா எனக்கு ஒவ்வொரு இடத்துல எ எ இந்த பகுதியில ஏதாவது ஒரு சில இடத்துல சரியாவற மாரி எனக்கே தோணுதுங்க.
ஆ. தோணுது. சரிங்க. What about your face?
அ என்னோட ஆமாங்க மேடம்.
வாங்க. உங்களோட இன்ட்ரஸ்டிங் டாபிக்.
அது வந்து என்னன்னா, எனக்கு இருள் அடைஞ்ச மாரி இருந்தது என்னோட ஃபேஸ்.
ஃபர்ஸ்ட் டே உங்க ஃபேஸ் எப்படி இருந்துச்சுன்னா, அ நான் சொல்றேன் நான்.
ம். ம்.
ஃபுல்லா நீங்க நீங்க ரொம்ப கருப்பு தான் அப்படின்ற மாரி தெரிஞ்சுச்சு.
ம். ம்.
நீங்க வந்து ரொம்ப பிளாக் ஆனவங்க. அ இன்னைக்கு நீங்க வந்து ஒயிட் ஆனவங்கன்றது தெரியுது.
அ அப்படிங்க. ம்.
ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் வந்த டே வந்து ஃபுல்லா ஹோல் ஃபேஸுமே, அதுவும் ஃபேஸ்ல மங்கலா இருந்தது பாருங்க.
அ. ஆமாங்க.
அதெல்லாம் வந்து உங்க ஃபேஸே ரொம்ப ஸ்பாயில் பண்ணுது. அதுவும் நானும் யோசிச்சேன். ஏன் இவங்க ஃபேஸ் இவ்ளோ டார்க்கா இருக்கு? நான் ஆனா ஃபர்ஸ்ட் டே உங்ககிட்ட சொன்னேன். இது உங்க ஒரிஜினல் கலர் இல்ல தானே நான் சொன்னேன்.
ம். ம்.
கேட்டேன் நான்.
ஆமாங்க, ஆமாங்க.
ஞாபகம் இருக்குங்களா? ஆமா. ஏன் அப்படின்னா, அந்த because of the kidney stone and நீங்க சொன்னீங்களே அந்த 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 சீக் பக்கத்துல ஒரு கட்டி சொன்னீங்க.
அ. ஆமாங்க.
சோ அதனுடைய இம்பாக்ட் காரணமா உங்களுக்கு என்ன ஆயிருக்கு, அந்த முகமே வந்து கருவல் அடைஞ்சிருக்கு.
கருப்பா ஆமாங்க மேடம்.
ஆ. சோ இன்னைக்கு வந்து உங்க ஃபேஸ் இவ்ளோ பிரகாசமா இருக்குது.
ஆமாங்க.
அதுதான் எனக்கும் அதிசயம்.
அதாங்க மேடம்.
உங்களுக்கு எப்படி தோணுது? எல்லாரும் என்ன சொல்றாங்க?
எ எல்லாருமே பிரைட் ஆயிருச்சுன்னு சொல்றாங்க.
ஆ.
அ ஃபேஸ் அந்த பழைய ஃபேஸ் ஃபுல்லுமே அப்படியே மாறிருச்சுங்க. அதுவும் படிப்படியா, படிப்படியா அந்த கலர் மாறி, என்னோட ஒரிஜினல் கலர் இப்ப தான் வந்துகிட்டு இருக்குதுங்க.
ம். வந்திருக்கு. அ.
வந்துட்டு இருக்குது. முக்காவாசி வந்துருச்சுங்க எனக்கு இப்ப.
வந்துருச்சுங்க. ரொம்ப மைல்டு தான். அந்த ஒரு ஒரு ட்ரேஸ்.
ம்.
அது யாருக்குமே தெரியாது.
ஆ.
உங்க ஃபேஸ் இவ்வளவு கருப்பா இருந்தது அப்படின்றது இப்ப யாருமே சொல்ல மாட்டாங்க.
ஆமாங்க.
ஆனா பார்த்தவங்களுக்கு கண்டிப்பா தெரியும்.
ஆமாங்க மேடம். தெரியும். நான் இயற்கையாவே நான் வந்து ஒயிட்டா தான் இருந் இருப்பேன்.
இல்லையா? ம்.
ஆனா எனக்கு கலர் வந்து அ அப்படியே டோட்டலா வந்து ஃபேஸ் வந்து கரு கரு கருன்னு ஆயிருச்சுங்க.
அடடா!
இது உள்ள இருக்கிற இந்த பிரச்சனை எல்லாம் சேர்த்தி தான் அந்த மாரி ஆனது.
ம்.
உள்ள இருக்கிற உறுப்புகள் நீங்க பார்த்து, பார்த்து அத சரி பண்ண பண்ண எனக்கு ஃபேஸ் அது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்ங்கிறது இதுதான் கண்கூடா பார்த்தேங்க.
ம்ஹ்ம். ம்.
அ உள்ள இருக்கிற உறுப்புகள் வந்து எனக்கு உள்ள ச- நான் சரியாகிட்டு வருது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெ- மெரி பெரிய சாட்சிங்க.
தெரியுது, தெரியுதுங்க. ரொம்ப சந்தோஷம். வேற ஏதாவது இந்த மக்களுக்கு சொல்ல விரும்புறீங்களா நீங்க?
அ கண்டிப்பா இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வாங்க. நிச்சயமா நீங்க சரியாயி தான் போவீங்க. அ உங்களுக்கு வந்து அ எப்படி சொல்றது? எவ்வளோ நாள் ஆனாலும் அது தானாவா தான் அது- அதுவே வந்து அ இது பண்ணும். எப்படி சொல்றதுன்னா, நம்ம வந்து இவ்வளோ இவ்வளோ நாள் சீக்கிரமா சரியாயிரணும் அப்படிங்கிறதுலலாம் வரக்கூடாது. நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றது மட்டும் தான் நம்ம வேலை. அது எப்ப குணமாகுமோ அது தானாவே குணமாயிரும். நீங்க அது வரைக்கும் நீங்க பொறுமையா இருக்கணும். பொறுமையா அ நம்பிக்கையோட பொறுமையாவே வந்துட்டு இருந்தா, சொல்லுவாங்கல்ல சாய்பாபாவுக்கு பொறுமை நம்பிக்கைங்கிற மாதிரி, இதுவும் பொறுமை நம்பிக்கை இருந்ததுன்னா நிச்சயமா நீங்க ஜெயிச்சிருவீங்க இந்த இந்த இதுல இருந்து. அப்புறம் முக்கியமா இன்னும் இன்னும் ஒண்ணு சொல்லணும். என்னன்னா, ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சு எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் அந்த கிட்னி ஸ்டோனும் பித்தப்பை ஸ்டோனும் போற வரைக்கும் ட்ரீட்மெண்ட்டே நிறுத்திடலாமாங்கிற அளவுக்கு எனக்கு கடுமையான வலி இருந்துச்சு. அ அ ஆனா அதையும் தாண்டி நம்ம இதுல வந் வரணும் அப்படின்னு நானு அத ஒரு ஒரு கடவுள் பார்த்துக்குவாரு, கடவுள் தான் நமக்கு இந்த ட்ரீட்மெண்ட்ட அறிமுகப்படுத்தினாரு. நம்ம கடவுள நம்பி போவோம் அப்படின்னு சொல்லி நான் அந்த அந்த கடுமையான அந்த அந்த பதினோரு நாள் பதினோராவது நாள் தான் எனக்கு கிட்னி ஸ்டோன் போச்சு. அதுவரைக்கும் நான் கடுமையா அந்த தாண்டி வந்தேன். அது அது கண்டிப்பா நம்ம இதுல போய் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தே பாத்தரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்தேன். ம் அந்த கிட்னி ஸ்டோன் போயி, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டே நாள்ல பித்தப்பை ஸ்டோன் போயிருச்சு. அது போனதுக்கப்புறம் எனக்கு ட்ரீட்மெண்ட் சுலபமா ஈஸியா ஆயிருச்சு. அதுவரைக்கும் கொஞ்சம் கடுமையா இருந்தது. அந்த கடுமையா இருந்தாலும் நீங்க அதெல்லாம் பெயின் ஆமாங்க.
கடுமைனா அந்த பெயின் இல்லையா? எந்த இடத்துல பெயின் ஆச்சு?
பெயின் வந்து ஃபுல்லுமே வலிக்கும். காய்ச்சல் வர மாதிரி இருக்கும். அ எந்த இடத்துல வலிக்குதுன்னே சொல்ல முடியாதுங்க. எல்லா எ ஒரு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இடத்துல வலிக்கும். காய்ச்சல் வரும். ஆனா, நம்ம இந்த ட்ரீட்மென்ட் நம்ம வந்து இது வந்து நம்மள நம்மள காப்பாத்தும் அப்படிங்கிற நான் நம்பிக்கைய உடாமயே நான் வந்தேங்க. எனக்கு வந்து அந்த அந்த பித்தப்பை ஸ்டோன் போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு சுறுசுறுப்பா, ஆக்டிவா நல்லா பழைய மாதிரி ஆயிட்டேங்க.
ம். அந்த வலி அதுக்கப்புறம் வரவே இல்லை.
வலியே வரவே இல்லைங்க.
ஆ.
ஆனா இந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஈவினிங் ஆனா இந்த அதான் நரம்பு பிரச்சனை இருந்தது இல்லைங்களா?
ஆ.
ஈவினிங் ஆனா ஃபீவர் வந்துரும்.
ஃபீவர் வந்துரும். ம்.
அ இப்ப ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சு எனக்கு அந்த க ஸ்டோன் எல்லாம் போற வரைக்கும் எனக்கு அதே மாரியே அந்த சிம்ப்டம்ஸ் காமிச்சுக்கிட்டே இருந்தது. அது ஈவினிங் ஆனா காய்ச்சல் வந்துரும். பகல் நல்லாருக்கும்.
ஓ!
ஈவினிங் ஆனா காய்ச்சல் வர மாரி ஆயிரும். சுடு தண்ணி நீங்க சொன்ன மெ அந்த இதெல்லாமே நான் ஃபாலோ பண்ணுனேங்க.
ம்.
அ சாப்பிட்ட உடனே நீங்க சுடு தண்ணி குடிக்க சொன்னீங்க. அ நீங்க நீங்க சொல்றது எல்லாமே ஃபாலோ பண்ணி தான் நான் அது அது அந்த கடுமையான சூழ்நிலைய நான் சமாளிச்சு வந்தேன்.
ம்.
அ அது சாப்பாட்டு விஷயத்திலயும் நம்ம கண்ட்ரோலா வந் இருந்தோம்னா, அப்புறம் நீங்க சொல்றதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னாலே ஜெயிச்சு வந்துரலாங்க.
ம். ம். வெரி குட்ங்க. ஏன் அப்படின்னா, உங்களுக்கு அந்த காய்ச்சல் சொல்றீங்க பார்த்தீங்களா, அதுக்கு காரணம் நரம்பு.
ம்.
ஓ ஏன்னா உங்களுக்கு நர்வ் பல்ஸ் வந்து ஜீரோ பல்ஸ்ல இருந்தது.
நரம்பு. ம்.
ஸோ அவங்களால வந்து இவ்ளோ கழிவை நீக்கிற அளவுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டியே இல்லைங்க.
ஆமாங்க மேடம். இல்லைங்க. ஆமாங்க மேடம்.
ஸோ கெப்பாசிட்டி இல்லாத ஒரு நரம்பு பல்ஸை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணி இன்னைக்கு கெப்பாசிட்டி கொடுத்து அதே நரம்பு தான் இன்னைக்கு இவ்ளோ கழிவு உங்களுக்கு அனுப்பியிருக்குங்க.
ஆமாங்க மேடம். அனுப்பியிருக்கு.
கிட்டத்தட்ட பேட் கொலஸ்ட்ராலையே அனுப்புற அளவுக்கு உங்க நரம்பு ரெடி ஆயிடுச்சு.
பல்ஸ்
ஆனா இப்ப வந்து உங்களுக்கு அந்த காய்ச்சலும் வர்றது கிடையாது, அந்த வலியும் வர்றது கிடையாது இல்லையா?
வரலைங்க. வலியும் வரலைங்க. நரம்பெல்லாம் இப்ப தெரிய ஆரம்பிச்சிருக்குதுங்க.
தெரியுது.
அ.
ஆஹ் உங்க நரம்பு எவ்வளவு ஃபர்ஸ்ட் நரம்பே சுத்தமா தெரியாம இருந்தது, இன்னைக்கு நரம்பெல்லாம் சூப்பரா தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாங்க மேடம். தெரியாம இருந்தது. நரம்பெல்லாம் ஆமாங்க மேடம்.
ஏன் அப்படின்னா உங்க நரம்புக்கு ஸ்டாமினா கிடைச்சிருச்சு.
கிடைச்சிருச்சு.
ஏன்னா நரம்பு பல்ஸ் சூப்பரா பீக்ல சூப்பரா வந்திருக்கு.
ஆமாங்க மேடம்.
அது சூப்பரா வந்திருக்குன்னு எப்படி தெரியுங்க? உங்க நரம்பு பார்த்தாவே தெரிஞ்சு போயிடும் எல்லாருக்குமே.
ஆமாங்க மேடம். ஆமாங்க மேடம்.
ஓகேங்களா? நம்ம அந்த காலத்து பாட்டிகள் எல்லாம் பார்த்திருப்பீங்க, நரம்பு எப்படி அப்படி சூப்பரா தெரியும் பாத்தீங்களா?
ஆ. இருக்கும். ஆ.
துடிக்கிறது வெளியவே தெரியும்.
தெரியும்.
அதுதாங்க ஒரிஜினல் ஸ்ட்ரென்த். இந்த ஸ்ட்ரென்த் இப்ப எத்தனை பேருக்குங்க இருக்கு இல்லையா?
ஆமாங்க மேடம்.
அப்ப என்ன அர்த்தம்? யாருக்குமே நரம்புல ஸ்ட்ரென்த் இல்லைன்னு அர்த்தங்க. ஓகேங்களா?
அதுதாங்க மேடம். இன்னொன்னு என்னன்னா, இப்ப ந எங் நம்ப அம்மாக்கள் காலத்துல வந்து அவங்கலாம் வந்து வேற வேற எதுவும் தெரியாது. ப நம்ம பாட்டிகள் காலத்துல இயற்கையா வளர்ந் வாழ்ந்தாங்க.
ம்.
நம்ம அம்மாக்கள், அ அப்பாக்கள் காலத்துலலாம் வந்து அவங்க வந்து கொஞ்சம் மெடிசன்ல தான் வளர்ந்த மாரி, அப்படி வளர்ந்ததுனால, இப்ப வந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு அறுபது வயசு ஆயிருச்சுனாலே இந்த முட்டி வலி, சுகர் வந்துருது, கர்ப்பப்பையில பிரச்சனை கண்டிப்பா வந்துருது லேடீஸ்க்கு.
ம். ம்.
அதெல்லாம் வந்து எப்படி சொல்றது? அவங்க ச அவங்க அவங்க வாழ்ந்த விதத்துல தான் வருது. ஆனா இப்ப இருக்கிற ஒரு சான்ஸ் என்னன்னா, இந்த இந்த அக்குபஞ்சர் இந்த மாரி ட்ரீட்மெண்ட் இயற்கையா இப்ப எல்லாருமே மாறிக்கிட்டு வராங்க.
ம்.
அ எ- எ- எது செயற்கை எது இயற்கைங்கிறது நமக்கு ஓரளவுக்கு இப்ப தெரிஞ்சு இந்த ஜெனரேஷனை இப்ப நம்ம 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 காலத்துல கூட அப்படி இல்லை, நமக்கு நம்மள உள்ள ஜெனரேஷன் நமக்கு வந்த ஜெனரேஷனுக்கு கொண்டுட்டு வர்றோம்.
ம். ம்.
நம்ம குழந்தைங்களுக்கு அதை கொண்டு வரணும்னு நம்ம இப்ப வந்து ஓரளவுக்கு பாதிக்கு பாதி பேர் அந்த மாதிரி மாறிட்டு வர்றாங்க.
ம்.
கண்டிப்பா நீங்க இ- இது வந்து இந்த வைத்தியத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிச்சயமா நீங்க அந்த டா- அந்த இதே தே- இல்லாம வந்துரும். வருங்காலத்துல வந்து உங்களுக்கு இந்த இப்ப இப்ப வர்ற தாத்தாக்கள் இந்த முட்டி வலி இந்த மாதிரி இல்லாம பிரச்சனையெல்லாம் இல்லாம நீங்க ஜெயிச்சிடலாம்.
ம். ம். கண்டிப்பா. ம்.
ஆமாங்க மேடம். அது அது ஒரு இது இருக்குங்க மேடம். அது ஒரு முக்கியமா சொல்லணும்னு.
ஓகே, ஓகே. ஆமாங்க. சரிங்களா?
ம்.
ஏன்னா நீங்க சொன்ன எல்லா பாயிண்ட்ஸுமே மத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இப்ப முட்டி வலியெல்லாம் இந்த ஜென்மத்துல சரியாகவே முடியாதுங்க.
ம். ஆ.
ஒண்ணே ஒண்ணு ஒரே ஒரு ஆப்ஷன் மூட்டை ஆப்ரேஷன் பண்ணி மூட்டை மாத்துனா தாங்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க.
எவ்வளோ மூட்டு ஆப்ரேஷன் பார்த்தாங்க மேடம். ஆமாங்க மேடம்.
ஆனா இங்க என்கிட்ட வந்த அத்தனை ஆயிரம் பேஷண்ட்டுக்கும் அத்தனை பேருமே மூட்டு வலியோட வந்தவங்க. அத்தனை பேருக்கும் ஆப்ரேஷன் போஸ்ட் பண்ணிட்டு தான் வருவாங்க இங்க.
வருவாங்க. ஆ.
ஆனா வந்தவங்க அத்தனை பேரும் மூட்டு ஆப்ரேஷன் இல்லாம இன்னைக்கு துள்ளி குதிச்சுட்டு ஜாலியா நடக்கிறாங்க, ஓடுறாங்க. சோ இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க all credit goes to our God.
ஆமாங்க மேடம்.
அவங்க கொடுத்த இந்த அக்குபஞ்சருக்கே கிடைச்ச பெருமை இது.
ஆமாங்க மேடம்.
சரிங்களா? நம்ம எந்த ஆபரேஷனுக்கும் போக விடுறதில்ல நம்ம பேஷண்ட்ஸ். இந்த ஆபரேஷன் போக விடாம ஆபரேஷனை தடுத்து மருந்து மாத்திரைகளை தடுத்து அவங்கள வந்து ஆரோக்கியமான வழியில இயற்கையான வழியில அவங்கள சந்தோஷமா வாழ வைக்கிறது.
ஆமாங்க மேடம். ஆமாங்க மேடம். இயற்கை உணவு மாதிரி இது இயற்கை வைத்தியம் அப்படின்னு தான் சொல்ல முடியுங்க.
ஆமா.
படியெல்லாம் என்னால ஒரு ஸ்டெப் கூட ஏற முடியாதுங்க. ஏறுனா பளிச்சுன்னு வலிக்கும் அந்த முழங்கால். இப்ப வயசானவங்களுக்கு வலிக்கிற மாதிரி எனக்கு வலி இருந்தது.
சரி.
இப்ப அந்த வலியெல்லாம் போயிருச்சுங்க.
சுத்தமா போயிடுச்சு.
சுத்தமா போயிருச்சுங்க. நமக்கு அப்படி வலிக்குமே நினைச்சே படியில ஸ்டெப்ல கால் வைப்பேன், வலிக்கலையே அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க.
சூப்பருங்க. ஓ சூப்பருங்க, சூப்பருங்க.
அதாங்க மேடம். ட்ரீட்மெண்ட் முடிஞ் முடியும் போது அவங்களே சொல்லுவாங்க, நமக்கே தெரியும் நமக்கு வந்து இப்ப ட்ரீட்மெண்ட் கண்டிப்பா உள்ள எல்லா பார்ட்டும் நமக்கு ர- நம்ம உறுப்புகள் எல்லாமே வந்து நல்லா பெரிய பணக்காரங்களா ஆயிருச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு அவங்க சொல்றதை விட நமக்கே நம்ம உணர முடியும். அது வந்து அப்பதான் உங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் முடியும். அது வரைக்கும் நீங்க நம்பிக்கை, பொறுமை, பொறுமை இது ரெண்டும் இருந்தா இருந்தா நீங்க நிச்சயமா அதுல வந்து மீண்டு வருவீங்க. மறுபடியும் அந்த ஹாஸ்பிட்டல் பக்கமே நம்ம போக வேண்டியதில்லை.
ம்.
இது இந்த இந்த ட்ரீட்மெண்ட் முடிச்சு நம்ம வெளியே போகும்போது எனக்கு முன்னையெல்லாம் ரொம்ப டயர்ட் ஆகும். இப்பெல்லாம் அந்த டயர்டே இல்லை, நல்லா இருக்குது. இன்னும் இன்- இன்னும் ஏன்னா முக்கால்வாசி எனக்கு இப்போ இன்னும் இன்னும் கால்வாசி இன்- அது அது நம்பிக்கையோட தான் நான் வந்துட்டு இருக்கிறேன்.
ம். ம். ம்.
நிச்சயமா நீங்களும் வாங்க, ஜெயிச்சு வரலாம்.
கண்டிப்பாங்க.
ம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. நீங்க வந்து இப்ப ஸ்டேஜ் ஒன் ட்ரீட்மெண்ட் சக்சஸ்ஃபுல்லி முடிச்சிட்டீங்க. கிட்னி ஸ்டோன்ஸ் உங்களுக்கு போயிடுச்சு, பித்தப்பை ஸ்டோன்ஸ் போயிடுச்சு.
ம்.
ஆஹ் இப்ப அடுத்தாப்புல அந்த உடம்புல உள்ள கெட்ட கழிவு தண்ணியும் அதுக்கப்புறம் பேட் கொலஸ்ட்ரால் ஸ்டேஜ் டூ கிளியரன்ஸும் இப்ப நீங்க பண்ணி முடிக்க போறீங்க ஆல்மோஸ்ட்.
ம்.
சரிங்களா? பேட் கொலஸ்ட்ரால்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆயிட்டு இருக்குதுன்றது வந்து உங்க பேச்சுல இருந்து எனக்கு தெரியுது. சரிங்களா?
<laughs>
ஏன்னா நான் பல்ஸ் பார்த்து டெய்லி செக் பண்ணி செக் பண்ணி உங்களுக்கு நான் சொல்றத வந்து உங்க பேச்சுல இருந்து என்னால கண்டுபிடிக்க முடியுது.
ம்.
ஸோ இது எல்லா மக்களுக்கும் கண்டிப்பா புரியும்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாங்க.
ஸோ இப்படியாக ஒரு உடம்புல இருக்கிற அத்தனை கழிவுகளும் நம்ம நீக்கிட்டோம்னா நம்ம வேற லெவல் தான்.
ஆமாங்க மேடம்.
சரிங்களா? ஸோ நான் இதுவரையிலும் பட்ட கஷ்டம் எல்லாத்துக்கும் நம்ம முற்றுப்புள்ளி வச்சிடலாம்.
வச்சிரலாங்க.
இனிமே இந்த பிரச்சனை வரவும் போறதே இல்லை.
வரவே வராதுங்க.
சோ இந்த சாதனைய நம்ம இந்த அக்குபஞ்சர் மூலியமா செய்யணும். அது மட்டும் இல்லாம எங்களுடைய நோக்கம் என்னன்னா, குறைஞ்சது ஒரு முப்பது வருஷமாச்சும் அவங்களோட ஆயுசை கூட்டணும்.
ஆமாங்க.
இதுதான் நம்ம தமிழர் பாரம்பரிய மருத்துவத்தின் கொள்கை, சரிங்களா?
அதான், அதான்.
குறைஞ்சது முப்பது வருஷம்ன்றது இப்ப வேணா நம்ம சொல்லிக்கலாம்.
ம்.
அந்த காலத்துல நம்ம பெரியவர்கள் முன்னோர்கள் எவ்வளவு வாழ்- வாழ்ந்திருக்காங்க, நூறு நூத்தம்பது வயசுக்கு மேல வாழ்ந்தவங்களா இருக்காங்க.
ஆமாங்க. வாழ்ந்தவங்க.
சோ இன்னைக்கு இந்த கொள்கையை முன்ன வச்சுட்டு தான் நம்ம செயல்பட்டுட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க.
சோ இங்க வரக்கூடிய ஒவ்வொரு பேஷண்ட்டும் இதுக்கு சாட்சியா இருக்காங்க உங்களை போலவே.
ஆமாங்க.
சோ இதை நாங்க கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம தமிழர்கள் நமக்கு கொடுத்த விஷயம், நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த விஷயம், நம்ம கடவுள் நமக்கு கொடுத்த விஷயம் மிக உயரியதுங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
இந்த கொள்கையை எல்லாரும் பின்பற்றி இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்க்கு எல்லாரும் வரும் பொழுது கட்டாயம் உங்களை போலவே சந்தோஷமா வீட்டுக்கு போவாங்க. இனி மருந்து இல்லாத உலகம் அப்படின்றத நம்மளால கொண்டு வர முடியும்.
கொண்டு வரணும்.
ஆயுசை நீடித்து அறுபது வயசு தாங்க ஆயுசு, முப்பது வருஷம் தாங்க ஆயுசுன்றதை மாத்தி நூறு வயசுக்கு மேல மீண்டும் நம்மளால அவங்கள வாழ வைக்க முடியும்.
வாழ வைக்க முடியும் மேடம்.
நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பா நம்புறேங்க மேடம்.
கண்டிப்பா. அந்த ஆயுசையும் அந்த தீர்க்காயுசும் கடவுள் உங்களுக்கும் கொடுப்பாங்கன்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன்.
நன்றி. நன்றிங்க மேடம்.
ரொம்ப நன்றி மக்களுக்காக நீங்க இவ்வளவு பேசுனதுக்காக ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க. நன்றிங்க.
God bless you.
ம்.
Thank you.
Thank you.